தேவனுக்கு பயந்தவர்கள் ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொள்ளும் பொழுது கர்த்தர் கூர்ந்து கவனிக்கிறவராக இருக்கிறார். வசனத்தை நல்லா கேட்கணும் பாருங்க. ஏன்னா வேதத்தில் 92 முறை பாக்கியவான்கள்னு போட்டிருக்கு. அதிக பாக்கியவான்கள் யாருன்னா வசனத்தை கேட்டு அதை கைக்கொள்கிறவனே அதிக பாக்கியவான்கள்னு போட்டிருக்குது. நீதிமொழிகள் 20:5 ஞானி அழகா எழுதுறாரு, மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள யோசனை ஆழமான தண்ணீர் போல் இருக்கிறது, புத்திமானோ அதை மொண்டெடுப்பான். புத்தியை குறித்து, புத்திமானை குறித்து, புத்திசாலியான ஸ்திரீயை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். முதலாவது புத்திமான்னா என்ன, புத்தினா என்ன, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த வசனத்துக்குள்ள போனா நமக்கு பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். புத்தி அப்படின்னா என்ன அப்படின்னா அறிவின் தெளிவு தான் புத்தி. அறிவுக்கு அடுத்த நிலை தான் புத்தி. ஒரு செயலில், ஒரு செய்தியில் நல்லது எது கெட்டது எது என்பதை தெளிவு காணும் அறிவு தான் புத்தி. ஒரு செயலில், ஒரு பேச்சில், ஒரு செய்தியில எது நல்லது எது கெட்டது அப்படின்னு ஆராய்ந்து அறியக்கூடிய அறிவு தான் புத்தி. அதாவது ஒரு காரண காரியம் தெரிந்த தெளிவான அறிவு புத்தி. ஒரு காரியத்தில் என்ன காரணம் இருக்கு, அந்த காரணத்தில் என்ன காரியம் உள்ள இருக்கு அப்படிங்கிறத ஆராய்ந்து அறிகிறது தான் இந்த புத்தி. அந்த புத்தியை குறித்து நம்ம பார்க்க போறோம். இப்ப பார்த்தீங்கன்னா புத்திமான், புத்தியுள்ள ஸ்திரீ அப்படின்னு பார்க்கும்போது நீதிமொழிகள் 14:1 புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள் அப்படின்னு பார்க்குறோம். புத்தி இல்லாத ஸ்திரீ தன் வீட்டை இடித்து போடுகிறாள்னு பார்க்குறோம். அப்ப புத்தியுள்ள ஸ்திரீ என்பவள் வீட்டை கட்டுகிறவள், எல்லாத்தையும் எடுத்து நிப்பாட்டுகிறவள், சரிங்களா? தன்னை சார்ந்தவர்களை, தனக்குள்ளே இருப்பவர்களை, தனக்காக உழைப்பவர்களை எடுத்து கட்டுகிறவள் நல்ல ஒரு புத்தி உள்ள ஸ்திரீ, குடும்பத்தை கட்டுகிறவள். அதே போல புத்திமான் யார் அப்படின்னா மத்தேயு 7:24 சொன்னபோது அந்த மலை பிரசங்கத்தை சொல்லி முடிக்கிறாரு. மலை பிரசங்கத்தில் 113 வசனங்கள் இருக்குது. அந்த 113 வசனங்களையும் இயேசு எப்படி முடிக்கிறாருன்னா, கன்க்ளூஷன் எப்படி முடிவு கொண்டு வர்றாருன்னா, நான் சொல்லியே இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின் படி செய்கிறவன் எவனோ அவனே கன்மலையின் மேலே தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான். அப்ப இயேசு சொல்கிற வார்த்தைகளை யார் கேட்டு கன்மலையின் மேலே, அதாவது அவரின் மேலே, வார்த்தையின் மேலே தன்னுடைய குடும்பத்தை, தன்னுடைய ஜீவியத்தை எவன் கட்டுகிறானோ அவனே புத்தி உள்ளவன். அப்ப புத்தி உள்ள ஸ்திரீ தன் வீட்டை கட்டுகிறாள். புத்திமான் எவனும் கர்த்தருடைய வார்த்தைகளின் மேல் நடந்து அவரின் மேல் வீட்டை கட்டுகிறான். அப்ப இன்னைக்கு புத்தியை குறித்து நம்ம தியானிக்க